மழையே நமக்கு சப்போர்ட்டா நின்றுருச்சு. ஆ, நின்றுருச்சா இல்லைங்களா? நின்றுருச்சா இல்லைங்களா? சொல்லுங்கம்மா. 540 ரூபா செலவு, குறைஞ்சபட்ச செலவு. இது இல்லாம பல துண்டா போயிட்டு இருக்கு. அப்ப துண்டுக்கு மேல துண்டு போய் நம்ம என்னதான் பண்றது? அப்ப எங்க தான் ஒரு நம்ம நாங்க யார்கிட்ட கேட்போம்? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
எங்கள் உரிமையை எங்கள் உரிமையை எங்கள் உரிமையை
எங்கள் உரிமையை கேட்கிறோம். எங்கள் உரிமையை கேட்கிறோம். எங்கள் உரிமையை கேட்கிறோம்.
எங்கள் உரிமையை நாங்கள் ஒன்று, நாங்கள் ஒன்று, ஒன்று, நாங்கள் ஒன்று.
நாங்கள் ஒன்றும், நாங்கள் ஒன்றும், நாங்கள் நாங்கள் ஒன்றும், பிச்சை கேட்கவில்லை.
பிச்சை கேட்கவில்லை.
நாங்கள் ஒன்றும் பிச்சை கேட்கவில்லை.
பிச்சை கேட்கவில்லை. நாங்கள் ஒன்று பிச்சை கேட்கவில்லை.
உரிமையை கேட்கிறோம்.
எங்கள் உரிமையை கேட்கிறோம்.
உரிமையை கேட்கிறோம்.
எங்கள் உரிமையை கேட்கிறோம்.
உரிமையை கேட்கிறோம்.
எங்கள் உரிமையை கேட்கிறோம்.
வாழ்வாதாரத்தை கேட்கிறோம்.
எங்கள் வாழ்வாதாரத்தை கேட்கிறோம்.
எங்கள் வாழ்வாதாரத்தை கேட்கிறோம்.
எங்கள் வாழ்வாதாரத்தை கேட்கிறோம்.
ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம்.
வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம்.
ஒன்றுபடுவோம்.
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 வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
எங்கள் கனவை கேளுங்கள்.
எங்கள் கனவுகளை கேளுங்கள்.
எங்கள் கனவை கேளுங்கள்.
எங்கள் கனவுகளை கேளுங்கள்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, கனவுகளை கேளுங்கள்.
எங்கள் கனவை கேளுங்கள். போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
உறுதியாக போராடுவோம்.
உறுதியாக போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
உறுதியாக போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இதெல்லாம் சிந்தனை பண்ணாதான் உங்களுக்கு புரியும். எல்லாம் மூச்சு கட்டி தமிழ்நாடு ஃபுல்லா வழியே இல்லாம தான் வந்திருக்கும். நம்ம கண்ணீர் கேட்கப்படுமா இல்லையா? கண்ணீர் கேட்கப்படுமா இல்லையா?